பூமியையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் படைத்த என் அருள்நாதர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கொஞ்ச நேர சிந்தனைக்காக நாம் பார்க்கக்கூடிய வேத பகுதி யாத்ராகமம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். நீர் சொன்னபடியே விடுவிக்கவில்லையே, விடுவிக்கவில்லையே என்ற ஒரு தலைப்பில் உங்களோடு பார்ப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்துல பார்வோனுக்கு கீழாக அடிமைத்தன வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அவர்களின் கூக்குரல் சத்தத்தை தேவன் கேட்டு மோசே மூலம் என் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து விடுவித்து நான் அவங்களுக்கு பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணி மோசேயை தெரிந்தெடுத்து, நீ பார்வோனிடம் போய் பேசு, என் ஜனங்கள் என்னை ஆராதிக்கும்படி அனுப்பி வை என்று சொல் என்று சொன்ன பொழுது, அதே போல போய் பார்வோனிடம் பேசும் பொழுது பார்வோன் கோபம் கொண்டு ஜனங்களை இன்னும் அதிகமாக வேலையை ஏவினான், இன்னும் அதிகமாக அடிமைத்தனம் படுத்தினான். செங்கல் தயாரிக்க வைக்கோலை கொடுக்காமல் அதை நீங்களே போய் எடுத்துட்டு வர வேண்டும், ஒரு நாள் நீங்க இவ்வளோ இவ்வளோ நாள் எவ்வளவு செய்தீர்களோ அதே போல தான் செய்ய வேண்டும் என்று சொல்லி அடிமைப்படுத்த அதிக அடிமைப்படுத்த ஆரம்பித்தான். அப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து மோசேயிடம் வந்து சொன்னார்கள். மோசேயிடம் சொல்லி, இன்னும் நாங்கள் அதிக கஷ்டப்படுறோமே, அந்த தேவனே உன்னை நியாயம் தீர்ப்பார் என்று சொல்லும் பொழுதுதான் மோசே தேவனிடம் வந்து, நீர் சொன்ன போல இந்த ஜனங்களை இடுவிக்கவில்லையே என்று சொல்லுகிறார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, ஒரு சில நேரங்களில் தேவன் நம் வாழ்க்கையில சொன்ன காரியம் நடக்காமல் வெறுமையாக காணப்படலாம். ஐயோ, நீர் சொன்ன மாதிரி நடக்கலையே ஆண்டவரே, நீர் சொன்ன மாதிரி என் தொழில்ல நஷ்டம், ஆசீர்வாதம் வரலையே, நஷ்டம் தானே வருது, நீர் சொன்ன மாதிரி நான் எதிர்பார்த்து போற காரியத்துல தோல்வியா தானே வருது, நீர் சொன்னது நடக்கவில்லையே என்று சொல்லி நாம் வேதனையோடு காணப்படலாம். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, தேவன் ஒரு காரியத்தை உன் வாழ்க்கையில எதிர்பார்த்தது, தேவன் உனக்கு கட்டளை இட்டது, தேவன் உனக்கு வாக்கு பண்ணது, தேவன் உன்னை ஆசீர்வதித்தது, தேவன் உனக்கு சொன்னது நடக்காமல் விடுவிக்காமல் வெறுமை போல காணப்படும் என்றால் அதை காட்டிலும் பெஸ்டானது உன் வாழ்க்கையில தேவன் செய்ய போகிறார். உன்னை கொண்டே செய்து உன் தலையை நிமிர்த்த போகிறார் என்று அர்த்தம். அதன் பின்பு அந்த பரிசுத்த வேதாகமத்துல மோசேயை கொண்டு தேவன் செய்த அற்புத அடையாளங்கள் எல்லாம் பார்க்கும்போது அந்த பார்வோனே தே மோசேயிடம் வந்து மண்டியிட்டு என் ஜனங்களை விடுவி, என் ஜனங்களை இந்த கொள்ளை நோயிலிருந்து விடுவி, இந்த வாதத்திலிருந்து விடுவி என்று கேட்கிற அளவுக்கு தேவன் மாற்றி போட்டு அவ்வளோ பெரிய அற்புத அடையாளங்களை செய்து இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டு வந்தார். அதே போல உன் வாழ்க்கையும் இந்நாள் வரைக்கும் வெறுமை, தேவன் நமக்கு பண்ண வாக்குக்கு மாறாக நடக்குது, தேவன் நமக்கு கட்டளையிட்டது நடக்கவில்லையே, விடுதலை இல்லையே, சாப வாழ்க்கை, அடிமைத்தன வாழ்க்கை, ஆசீர்வாதம் இல்லாத வாழ்க்கையாக வாழ்கிறோமே, ஏன் இவ்வளவு தூரம் எனக்கு கஷ்டம், ஏன் ஆண்டவரே நீங்க சொன்னது நடக்கலே என்று சொல்லி புலம்பிக் கொண்டும் அழுது கொண்டும் ஒருவேளை முறுமுறுத்து கொண்டும் இருக்கலாம். மோசே அதன் பின்பு உயர்த்தினது போல உன்னையும் தேவன் உயர்த்துவார். உன்னுடைய அடிமைத்தன வாழ்க்கையிலிருந்தும் விடுவிப்பார். அதனால சோர்ந்து போகாதீங்க. வெறுமை வரும் பொழுது மோசே எப்படி தேவனிடம் போய் கேட்டாரோ அதே போல நீங்களும் தேவனிடம் போய் முறையிடுங்க. இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.